ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நாம் ஒரு பாடலோடு கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க நாம் கடந்து செல்லலாம். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், அவர் கவலை கஷ்டங்களை தீர்த்திடுவார், அவர் மனதுருக்கத்தின் தேவன். நாம் இணைந்து இந்த பாடலை பாடுவோமா? கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். உள்ளமதின் பாரங்களை ஊக்கமாய் கர்த்தரிடம் சொல்லுவோம். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம், இயேசு வந்தாதரிப்பார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். அன்பு மிகும் அண்ணலிவர் அருமை இயேசுவை நெருங்குவோம். தம்மண்டை வந்தோரை தள்ளிடாரே, தாங்கி அணைத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். அன்பு தகப்பனே, உம் கரங்களை பிடித்து கொண்டு இந்த புதிய நாளிலே ஆண்டவரே உம்முடைய குரலை கேட்டு உமது பின்பாக வர நாங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்கள் முழு குடும்பங்களிலே எங்கள் ஆண்டவர் நீர் மகிமைப்படுவீராக. தூரத்திலையும் சமீபத்திலையும் கர்த்தருடைய ஜீவன் அவர்கள் மீது இறங்கி பாதுகாத்துக் கொள்ளும். இரத்த கோட்டைக்குள்ளாக, அக்கினி கோட்டைக்குள்ளாக தனித்தனிய குடும்பங்கள் குடும்பங்களாக பாதுகாக்கப்பட உமது கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ராஜா. எங்களுடைய குற்றங்கள் எல்லாம் மன்னித்து எங்களை உங்கள் அண்டையில் உங்களுடைய அன்பின் கைகள் கயிறுகள் வீசி உம் பக்கமாய் இழுத்து கொள்ளுவீராக. எங்களோடு தங்கிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, நாம் அணிய வேண்டிய ஒரு ஆடை என்ன என்கிறத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். மனதுருக்கம் என்கிற ஒன்று நாம் இன்று அணிய வேண்டிய ஒரு ஆடையாக காணப்படுகிறது. இந்த கடைசி காலங்களிலே வாழுகிற தேவ பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவராகிய கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன? மனதுருக்கம். நம்ம தேவ பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்மை விசேஷித்து இந்த உலகத்தில் காண்பிக்கிறது கர்த்தருடைய மனதுருக்கத்தினால் நிறைந்தவர்களாக நாம் வாழ்வது தான். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, ஆண்டவராகிய இயேசு மனதுருக்கத்தோடு சேவை செய்தாராம். இன்றைக்கு நமக்குள்ள அந்த ஒரு மனதுருக்கம் இல்லைன்னா நாம் கிறிஸ்தவர்கள் என்பதற்கு அடையாளமே இல்லாமல் போயிடும். இந்த நாளில் அன்பு தணிந்து போகிற காலங்கள், எத்தனையோ விதமான நம்பிக்கை துரோக செயல்கள், ஒரு குற்றமும் அறியாத சிறிய குழந்தைகள் பாதிக்கப்படுகிற காரியம், இப்படி அநேக காரியங்களை நாம் பார்க்கிறோம். நாம் இந்த உலகத்திற்கு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான சேவை என்ன? அழிந்து போகிற ஆத்துமாக்கள் ஒவ்வொருவருக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியம். ஒவ்வொரு இடத்துல தேவன் நம்மை உலக நாடுகளின் பல பகுதிகளை வைத்திருக்கிறார். அநேக காரியங்களை எந்த இடத்துல நாம் வைக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த இடத்துல இருந்து தான் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை தேசத்தின் பல பகுதிகளில், உலக நாடுகளின் பல பகுதிகளை நீங்களும் நானும் வித்தியாசமான ஒரு சூழ்நிலையில் வைத்திருக்கப்படலாம். ஆனாலும் கர்த்தர் இன்று நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன? மத்தேயு பதினாலாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலு வசனங்களிலே நாம் வாசிக்கும்போது, இயேசு அதை கேட்டு அவ்விடம் விட்டு படவில் ஏறி வனாந்திரமான ஓர் இடத்துக்கு தனியே போனார். எப்பெல்லாம் உள்ளத்தின் ஆழத்தில் பாரம் அழுத்த ஒரு காரணம் இருக்கிறதோ அப்பெல்லாம் பிதாவாகிய தேவனுடைய சமூகத்தை தேடி, ஒரு வனாந்தரத்தை தேடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடந்து சென்றார் என்று பார்க்கிறோம். இதற்கு முன்பு பகுதியை நீங்கள் வாசித்தீங்கன்னா யோவான் ஸ்நானகனுடைய வாழ்க்கையினுடைய ஒரு முடிவு, அதை கேட்டு அவருடைய இருதயத்தில் பாரங்கள் அழுத்தினாலும் அதற்கு இடம் கொடாதபடி அவர் வனாந்திரமான ஒரு இடத்திற்கு சென்று தனியே போய் நாம் இளைப்பாறலாம் என்று சொல்லி சீஷர்களோடு கூட அவர் கடந்து போகிறார். ஜனங்கள் கேள்விப்படுகிறாங்க, இயேசு இந்த பக்கமாக வருகிறார் என்று சொல்லி. உடனே அந்த இடத்துக்கு கால்நடையாய் நடந்து வருகிறார்களாம். அப்போ அவர்களுடைய உள்ளத்தினுடைய வேதனை, பாரம், எத்தனை விதமான நெருக்கங்கள் அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவண்டையில் வழி நடத்தியிருக்க கூடும். இந்த இடத்துல அதை தான் வாசிக்கிறோம். இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டவர்கள் மேல் மனது உருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். இன்னொரு இடத்துல அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறத கண்டு அவர்கள் மீது மனது உருகி பிரசங்கம் பண்ணி அவர்களுக்கு அவர்களுடைய குறைவுகளை நீக்கி ஆசீர்வதித்து சொல்லுகிறார், அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ குறைவு, அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி எஜமானிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அவருடைய ஒவ்வொரு அசைவும் மனதுருக்கத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருந்தது. இன்றைக்கு நமது வாழ்வில் இயேசுவை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிற நம்முடைய வாழ்வில் அந்த மனதுருக்கம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவில் இருந்தது போலவே நமக்குள் இருந்தா நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் வித்தியாசமாக மாறிவிடும். நாம் இந்த உலகத்தை பார்க்கிற பார்வைகள் மாறிவிடும். கர்த்தருடைய வார்த்தை அதை தான் சொல்லுகிறது. சாயங்காலமான போது இவருக்குள் இருந்த அந்த அந்த நல்ல பாவங்கள் அவருடைய சீஷர்களுக்குள்ளேயும் கடந்து போனதுனால அவங்க சொல்கிறாங்க, இதோ சாயங்காலமானது, இந்த ஜனங்கள் கிராமங்களுக்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை வாங்கி கொள்ளும்படியாய் நாம் அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்று சொல்லுகிறாங்க. அப்போ இயேசு சொல்லுகிறார், அவங்க போக வேண்டாம், நீங்கள் அவர்களுக்கு தேவையான உணவை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அப்போ கர்த்தர் அவர்களிடத்துல இருக்கிறது என்ன என்று அறியாமல் இல்லை, அறிந்துதான் சொன்னார், இத்தனை பெரிய கூட்ட ஜனங்களுக்கு நாமே உணவு கொடுக்கலாம் என்று சொல்லி சொல்லும்போது அவர்கள் சொல்கிறாங்க, இங்கே எங்ககிட்ட அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இவ்வளோதான் இருக்கிறது என்று சொல்லும்போது அதை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். அவைகளை கொண்டு வந்தவுடனே வானத்தை அண்ணாந்து பார்த்து அதை ஆசீர்வதித்து சீஷர்களிடத்தில் கொடுத்து நீங்கள் போய் பகிர்ந்து கொடுங்கள் என்று சொல்லும்போது எல்லாரும் சாப்பிட்டு மீதியான துணிக்கைகளை பன்னிரண்டு கூடை நிறைய எடுத்தாங்க. அதில் சாப்பிட்டவங்க புருஷர்கள் மாத்திரம் ஐயாயிரம் பேராக இருந்தாங்க. இதை தவிர அநேகர். இப்போ கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? அவருடைய மனதுருக்கம் முதலாவது அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவர்களை உட்பிரவேசிக்க கூடாதபடிக்கு காணப்பட்ட தடைகளை அகற்றி போட்டது. இன்றைக்கு லௌகிக கவலைகள், பலவிதமான பாரங்கள், இவைகள் தான் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வண்டையில் கிட்டி சேர முடியாதபடிக்கு நம்மை தடுத்து நிறுத்துகிறது. ஆமாம், ஆனால் நமக்காக அவர் சிந்தின இரத்தம், அந்த இரத்தம் நம்மை சுத்திகரித்து நாம் இருக்கும் அறைகளிலே அந்த இரத்தம் காணப்படும் போது, சபைகளிலே காணப்படும் போது, நமது தேசத்திலே கிரா ஒவ்வொரு கிராமம், பட்டணம், தேசங்கள், நாடுகளிலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் கடந்து செல்லும் போது அந்த இடத்துல இருக்க தீய கிரியைகள் அழிக்கப்பட்டு ஒவ்வொருவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு, குறிப்பாய் அவரது நாமம் தரிக்கப்பட்ட அவரது பிள்ளைகள் நமது பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து தமது ஆளுகையை செலுத்துகிறார். வாஞ்சிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் தனித்தனியாக குடும்பங்கள் குடும்பங்களாக கர்த்தரது ஆளுகை வேண்டும் என்று நாம் வாஞ்சிக்கும் போது அவரே வந்து ஆளுகை செய்து ஒரு குடும்பத்தின் தலைவராக அவர் இருக்கிறத அவர் மெய்ப்பிக்கிற கர்த்தராக இருக்கிறார். இப்போ இந்த இடத்துல நாம் வாசிக்கும் போது ஒவ்வொரு காரியமும் அன்போடு செய்யப்பட கடவது, மனதுருக்கத்தோடு செய்யப்பட கடவது. இப்படி ஒரு மனதுருக்கம் ஒரு சபையில காணப்பட்டா எல்லாரும் ஜெபித்து ஊழியம் செய்கிற பிள்ளைகளை தாங்குவாங்க. இன்றைக்கு நம்மை சூழ இருக்கிற இந்த ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டுமே, நரகத்தை நோக்கி நாள்தோறும் தூக்கி எறியப்படுகிறார்களே என்ற ஒரு வேதனை உள்ளத்திலே இருக்கும். அன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன் ஜீவன் பிரியும் வரைக்கும் சிலுவையிலே எப்படி ஜெபித்தாரோ அதே போல ஜெபிக்கலாம் நம்ம மாறி விடுவோம். ஒரு குடும்பத்தில் கூட ஒரு நபரை பார்க்கும்போது அவர் நம்முடைய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள், நமக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்த பிள்ளைகள், ஒருவேளை அவர்களுக்காக நம்முடைய உள்ளம் ஒரு தாயின் உள்ளத்தை விட மேலாக அது என்ன செய்யும் என்று சொன்னா அடித்து கொள்ளும். ஐயோ ஆண்டவரே, இந்த ஆத்துமா நரகத்தில் அழிய போகிறதே, என்னை பயன்படுத்தும், எனக்கு பெலன் தார், பொறுமையை தார், என்னை வல்லமையினால் நிரப்பும், வரங்களினால் கிருபைகளினால் நிரப்பும், நான் உபவாசிக்க எனக்கு பெலன் தார், திறப்பில் நிற்க பெலன் தார் ஆண்டவரேன்னு சொல்லி அந்த உள்ளம் என்ன செய்யும்னா கர்த்தரை நோக்கி கதற ஆரம்பிக்கும். இன்றைக்கு நாம் எப்படி நடந்து கொள்ளுகிறோம்? ஒரு லேவியனாக ஒரு ஆசாரியனாக நம்ம நடந்து கொள்ளுகிறோமா? நல்ல சமாரியனுக்கு உரிய அந்த அந்த இரக்கம், அந்த விதமான ஒரு பொறுப்பு உணர்ச்சி உணர்வு நமக்குள்ளே இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். இன்னைக்கு உலகத்தில் அது இல்லவே இல்லை. ஆனால் தேவ பிள்ளைகள் நம்ம மூலம்தான் இந்த உலகத்திற்கு அப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம் கடந்து வர வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, இந்த மனதுருக்கம் என்கிற ஒரு சிறந்த ஆடையை நீ அணிந்து கொள் என்று சொல்லி. இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது அவர் மனது உருகி அந்த விதவையின் மகனை என்ன செய்தாரா, உயிரோடு எழுப்பி கொடுத்தார். மனதுருகி அந்த நிலைமையை பார்க்கிறார். இந்த மகளுக்குன்னு யாருமே இல்லையே, அவள் ஒரு இளம் பெண்ணாக இருக்கிறாளே, கைம்பெண்ணாய் ஒரு விதவையாய் இருக்கிறாளே, இவள் தனக்குன்னு இருந்த ஒரு ஆதரவையும் இழந்து போயிட்டாளே என்று சொல்லி அவள் மீது மனது உருகி நீ அழாதே என்று சொல்லி அந்த பாடையை தொட்டு அவர் அந்த அந்த மகனை உயிரோடு எழுப்பி கொடுத்தாராம். இன்றைக்கு அவர் மனதுருக்கத்தின் தேவன். ஒரு பாவி தன் பாவத்திலே அழிவதை அவர் விரும்பாத தேவன். துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே அழிந்து போவதை விரும்பாத தேவன். மனம் திரும்பி இருக்கலாம் ஒருவேளை நாம நம்ம குடும்பத்துல இன்னும் மனது திரும்பாதபடி பாவங்களையும் பாரம்பரியங்களையும் பலவிதமான பிசாசினுடைய சூழ்ச்சிகளையும் கட்டுண்டவர்கள் மீது அவர் மனது உருகுகிறார். அது நிமித்தம் அந்த குடும்பத்தின் ரட்சிப்புக்காக யார் அர்ப்பணித்திருக்கிறார்களோ அவர்களை உருவாக்குகிறார். உடைத்து உருமாற்றி உருவாக்கி பயன்படுத்துகிறார் அந்த குடும்பத்தினுடைய ரட்சிப்புக்காக. இன்றைக்கு இந்த உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தாவே, நான் எவ்வளவு காலம் பொறுமையாய் இருப்பது என்று சொல்லி நாம் கேட்காதபடிக்கு அந்த மனதுருக்கத்தினுடைய ஆடை அணிந்தவர்களாய் இந்த நாள் அதிகாலையில் நாம் புறப்பட்டு வெளியே போவோம். கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்துவார். நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்திலிருந்து புறப்படுகிற ஒரு விண்ணப்பத்தை அவர் புறம்பே தள்ளாத தேவன். அடுத்து நாம் பார்க்கும்போது மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் முதல் ஐந்து வசனத்தில் வாசிக்கும் போது அவர் மனது உருகி அந்த பிசாசினால் அடி அலைக்கழிக்கப்பட்ட மகனை கண்டு அவர் மனது உருகினார் என்று சொல்லி வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அந்த ஏதோ அந்த பிசாசை அதட்டினார், அப்படியே அதை வெளியே துரத்தினார், இவனை சுகமாக்கினார் அப்படி இல்லை. அவனுடைய நிலைமை அணு அணுவாக அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இதில் பார்க்கிறோம், பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கறையில் உள்ள கதனே கதரேனருடைய நாட்டில் வந்தார்கள். அவர் படவிலிருந்து இறங்கின உடனே அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறைகளிலிருந்து அவருக்கு எதிராக வந்தான்.
அப்போ அவனுடைய இடம் என்னது? குடியிருக்கிறதுக்கு வீடு கிடையாது, வீட்டில் தங்கியிருக்கவே முடியாது. இன்னைக்கு கூட பிசாசின் பிடியினால் கஷ்டப்படுகிற பிள்ளைகள் வீடுகளிலே தங்கவே மாட்டாங்க, வீதிகளில் இருப்பாங்க, எந்த வீட்டுக்கோ போவாங்க, எங்கெல்லாமோ இருப்பாங்க. வீடுக்குள்ளாக வந்தாலே அவர்களுக்கு ஒரு சமாதானமற்ற நிலைமைகள். அநேகர் தங்களுடைய தொழில் பிஸ்னஸில் கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிக்கும் போது சில சகோதரர்களோ மகன்களோ மகள்களோ உள்ள பிரவேசிக்கும் போதே அதே விதமான ஒரு ஃபோர்ஸாக வருவாங்க, அதே விதமான ஒரு கோபத்தோடு வருவாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து அவர் இறங்கி வருகிறார். படவிலிருந்து இறங்கின உடனே அங்கே உள்ள அசுத்தாவியுள்ள மனுஷன் என்ன செய்றான்? எதிராக புறப்பட்டு வருகிறான். சில நேரங்களில் பிசாசு வந்து நம்முடைய எல்லைகளை ஒருவேளை தீட்டுப்படுத்தாத படிக்கும் அந்த இடத்துல இருக்க சூழ்நிலைகள் அப்படியே இந்த சமாதானமுள்ள ஒரு சூழ்நிலையை அப்படியே போராட்டம் நிறைந்த சூழ்நிலையாக மாற்றாத படிக்கும் அநேக நேரம் அதிகாலையில் நம்ம ஜெபிக்கிறோம். கொந்தளிப்புகளை அதட்டி போடும் ஆண்டவரே, இன்று இந்த மனிதர்களோடு வருகிற அந்த கலகத்தின் ஆவிகள், கோபத்தின் ஆவிகள், எரிச்சலை கிண்டி விடுகிற ஆவிகள் கட்டப்படுவதாக. வரும்போது அந்த ஒரு சிங்கிள் நபராக வரட்டும், அவர்கள் குடும்பமாக வரட்டும். ஆனால் எங்கள் குடும்பத்தினுடைய எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய சந்தோஷம் சமாதானம் அது ஒரு நாளும் பறிக்கப்படக்கூடாது, ஒரு வேலை அடைத்து விடும் என்று சொல்லி நாம் அதிகமாக சில நேரங்களில் ஜெபிப்போம். அப்படி இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து இறங்கி வரும்போதே அவனுக்குள்ள இருந்த அந்த அசுத்த ஆவியை ஆண்டவர் சொன்னார், இவனை எப்படியாவது இவனுக்குள்ள இருந்து நீ போயிடணும், இவனை அலைக்கழிக்க கூடாது என்று ஏற்கனவே அவர் கட்டளையிட்டு கொண்டுதான் இறங்கி வந்தார். அப்போ அவனை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மூணு நாலுல வாசிக்கும் போது அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது, ஒருவனும் அவனை சங்கிலிகளால் கட்டக்கூடாதிருந்தது. அவன் அநேகம் தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்டு இருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான், அவனை அடக்கிறதற்கு ஒருவனாலும் கூடாதிருந்தது. இப்போ இதெல்லாம் பிராக்டிக்கலாக அவன் எப்படி அனுபவிச்சிருப்பான், அவனுடைய சரீரத்தினுடைய கஷ்டங்கள் எப்படி இருந்திருக்கும். அவன் நல்லா அந்த பிசாசு அலைக்கழித்து முடிந்த பிறகு அவனுடைய அவன் எவ்வளவு தூரம் தன்னை அவனே யோசித்து பார்க்க வெட்கப்பட்டிருப்பான், அவனுடைய சரீரங்கள் எவ்வளவாய் வேதனைப்பட்டிருக்கும். இதெல்லாம் ஆண்டவர் அறிந்துதான் இவனை அலைக்கழிக்காதபடி இந்த பொல்லாத ஆவியை இவனை விட்டு போ என்று கட்டளையிட்டிருந்தார். இதில் நம்ம வாசிக்கிறோம், அவன் என்ன செய்வான்? ஐந்தாம் வசனம், எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டு இருந்தான். கூக்குரல் இடுகிற பிசாசு எப்படி ஒரு நரகத்தில் நித்திய கூக்குரல் இருக்கு இடுமோ இருக்கிறதோ, அதே போல இந்த பூமியில சிலருடைய வாழ்விலே இப்படிப்பட்ட கூக்குரல். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் கூக்குரல் இட்டு கொண்டு இருந்தானா, அவன் கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டு இருந்தானா. யாரையோ இல்லை, தன்னை தானே காயப்படுத்தி கொண்டு இருந்தானா. சில நேரங்களில் பிசாசு அத்தனையாய் ஒரு வெறித்தனத்தை ஜனங்களுக்குள்ளாக கொடுத்து அவர்கள் தங்களையே காயப்படுது தங்களுக்கே தெரியாதபடி அநேக நேரம் இரத்தம் சிந்தி அவர்கள் அந்த சூழ்நிலைகளை காணப்படுவாங்க. பிசாசு குரமான பிசாசு. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எல்லாவற்றிற்கும் பரிகாரம் என்று அறிந்தும் இன்னும் கூட அவன் வீரியமாய் எழுந்து வந்த அநேக நேரங்களில் ஏதாகிலும் ஒன்று நடக்காதா என்று யோசிக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவருடைய அபிஷேகத்தினால் நாம் நிரப்பப்பட்டிருந்தோமானா, ஆவியில விழிப்பாய் இருந்தோமானா, வெள்ளம் போல சத்துரு நம்மை மேற்கொள்ள வரும்போது கர்த்தருடைய ஆவியானவருக்கு விரோதமாய் கொடியேற்றுகிற கர்த்தராக இருக்கிறார். ஒருவேளை இந்த பரீட்சை, விசுவாச பரீட்சை ஒருவேளை வரலாம், ஜெயம் பெற்றவர் நம்மோட இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கை நமக்குள்ளாக ஒரு ஜெயத்தை, விடுதலையை நமது வாழ்விலே நாம் சுதந்திரிக்கும்படி கொண்டு வர முடியும். இல்லை பார்க்கிறோம், அவன் இயேசுவை தூரத்திலே கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு, இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கு உமக்கு என்ன, என்னை வேதனைப்படுத்தாத படிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். ஏன்னா எட்டாம் வசனம் தான் மெயின். இயேசு என்ன சொல்லியிருந்தார்? அசுத்த ஆவியை இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லியிருந்தார். அதனால தான் அவனுக்கு என்ன, ஐயோ வந்துட்டாரே, கட்டளை கொடுத்துட்டாரு, அருகாமையில வந்துட்டாரு, இனி இவனை விட்டு நம்ம போய்தான் ஆகணுமோ என்கிற ஒரு ஒரு வேதனை உள்ளுக்குள்ள, அந்த இருளின் கிரியைக்கு ஒரு வேதனை. அப்ப அவன் மூலமாக அது பேசுகிறது. அப்ப இயேசு சொல்லுகிறார், உன் பெயர் என்ன? அப்ப அவன் சொல்லுகிறான், நாங்கள் அநேகர், அதனால லேகியோன் என்று சொல்லும்போது அவனுக்கு ஒரு அந்த கண்டுபிடிக்கப்பட்டவுடன் அந்த பிசாசின் கிரியைகளுக்கு என்ன ஒரு நடுக்கம் உண்டாகிறது. எங்களை பாதாளத்துக்கு அனுப்பி விடாதீங்க, என்னை பாதாளத்தில் அனுப்பிடாதீங்க. அதனால தான் சில நேரங்கள் சில காரியங்களை நம்ம பாதாளத்தில் கட்டும்போது அதை கட்டி விடுவோம் என்று அறியும் போது பிசாசு என்ன செய்து அப்படியே அலைக்கழித்து விழுவது போல சில நேரம் ஆக்ஷன் போடுது, சில நேரத்தில் ஓடி போகிறது. இப்படி எங்கேயாவது ஓடி போனால் யாராவது ஒரு பலவீனம் உள்ள ஒரு ஆத்துமா வரும், அதை பிடித்து கொள்ளலாம் என்று ஓடி போயிடும். அது பாதாளத்தில் கட்டப்படுவதற்கு இடம் கொடுப்பது இல்லை. ஆண்டவருடைய வார்த்தை இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இவன் பத்தாம் வசனம், தங்களை இந்த திசையிலிருந்து துரத்தி விடாதபடி அவரை மிகவும் வேண்டிக் கொண்டானா. அந்த மனுஷன் வேண்டிக் கொள்ளல, உள்ள இருக்க இருளின் கிரியைகள் அது ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குது, எங்களை வந்து எங்கேயோ துரத்திடாதீங்க, இந்த பன்னி கூட்டமெல்லாம் இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்க, அந்த பிசாசுக்குள்ளேயாவது ஒரு அடைக்கலம், அந்த பன்னி கூட்டங்களுக்குள்ளேயாவது எனக்கு ஒரு அடைக்கலம் கிடைக்குமா என்று சொல்லி கேட்கும்போது இயேசு சொல்லுகிறார், போ அப்படி என்று சொல்லி. உடனே அது வேகமாய் புறப்பட்டு இந்த மனுஷனை அலைக்கழித்து அது ஓடி போகுது. அது பிரிந்து போய் அங்கிருந்த பன்னி கூட்டத்தை எல்லாத்துலேயும் இறங்கி அப்படியே அது ஓடி போய் கடல்ல போய் அது மடிந்து போயின. அப்போ அதை வைத்திருந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப பயம் வந்துருச்சு. இயேசுவே எங்கள் எல்லைகளை விட்டு புறப்பட்டு போய்விடும்னு கத்துனாங்களாம். அப்போ இதில் வாசிக்கும் போது இயேசுவின் மனதுருக்கம் அவன் பட்ட பாடுகளை ஆழமாக சிந்திக்க செய்தது. இன்னைக்கு நமக்குள்ள கூட ஒரு மனதுருக்கம் இருந்துச்சுன்னா பிறர் படுகிற கஷ்டங்களை விமர்சிக்க மாட்டோம். ஒரு சிலருடைய வியாதிகள் அது அவங்க செய்த தப்புக்கு தண்டனை என்று சொல்ல மாட்டோம். சில வாழ்க்கையினுடைய தடைகளை கண்டு நியாயம் தீர்க்க மாட்டோம். இன்றைக்கு இந்த மாதிரி இந்த உலகத்துல டிப்ரெஷன்ல இருக்கிற அநேகர் காணப்படுகிறாங்க. தங்களால் ஆன மட்டும் முயற்சி செய்து தோல்வி அடைகிறது நிமித்தம் இன்றைக்கு தளர்ந்து போன கைகள், அந்த முழங்கால்களில் வேதனைப்பட்டு தளர்ந்து போன நிலைமையில, தள்ளாடி போன நிலைமையில காணப்படுகிற அநேகம் பிள்ளைகள் இருக்கிறாங்க. உங்க மூலம், என் மூலம்தான் கர்த்தர் இந்த அசுத்த ஆவிகளை துரத்தி விட்டு அவர்களை வேதனைகள்லேருந்து அவர்களை நீக்கி தேவனுடைய ராஜ்யத்தை அவர்களுக்குள்ளாக ஸ்தாபிக்கணும்னு அவர் விரும்புகிறார். நம்மைத்தான் எதிர்பார்க்கிறார். இப்போ இன்றைக்கு ஆலயத்துக்கு நம்ம போகிறோம் இல்லை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சிலருக்கு, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை போல அரப் கண்ட்ரீஸ்லாம் இன்னைக்கு ஆராதனை நாள். அதே போல் நமக்கு உபவாச நாள். ஆக மொத்தம் தேசமெல்லாம் உலக நாடுகளெல்லாம் கர்த்தரை தேடுகிற நாள், கர்த்தருடைய பிள்ளைகள் உபவாசிக்கிற நாள், கர்த்தருடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு களி கூறுகிற நாள். இப்போ இந்த நாளில் நமக்குள்ள ஒரு மனதுருக்கத்தை உடையவர்களாக இருப்போம். நமக்குள்ள இருக்கிற அந்த மனதுருக்கம் சில பேருக்கு சூழ்நிலைகள் நிமித்தம் கடினப்பட்டு போய்விடும். இந்த நாளில் அதை நம்ம அகற்றி விட்டு, கர்த்தாவே என்னை மனதுருக்கம் என்கிற ஒரு அணிகலன் ஆடையினால் என்னை அலங்கரியும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கேட்போம். கர்த்தர் இந்த விலையேறு பெற்ற ஆடையை நமக்கு தந்து நம் மூலம் திரளான பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வர தேவன் நிச்சயம் பயன்படுத்துவார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனை, இன்று ஓய்வு நாள் சிலருக்கு, உபவாச நாள் சிலருக்கு, நாங்கள் போகும்போது எங்களுக்கு அந்த அன்னாளை போல ஜெபாலயத்திற்கு சீக்கிரம் போய் கண்ணீரை உமக்கு காணிக்கை ஆக்கி அடு எங்கள் குடும்பங்களிலேயும் சுற்று வட்டாரங்களிலேயும் தோஷங்களிலேயும் பாவங்களினாலும் சாபங்களினாலும் வியாதிகளினாலும் வறுமையினாலும் தரித்திரத்தினாலும் அறியாமையினாலும் அழிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை மீட்கும்படியாய் உங்க பாதத்தை முத்தம் செய்து கண்ணீர் வடிக்க எங்களுடைய நேரத்தை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தருவீராக. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்ற வாக்கு தத்தத்தின் படி இன்று ஆலயத்தின் பரிபூர்ண நன்மைகளால் ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. ஆண்டவரே, உமக்கு நன்றி தகப்பனே. அன்றை தேவ ஆலயத்திற்கு நாங்கள் ஒருவராக அல்ல, எங்களை போன்ற நிலைமையிலேயே பாதிக்கப்பட்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற தேவை நிறைந்த பிள்ளைகளை இழுத்து கொண்டு செல்ல உம்முடைய விலையேற பெற்ற அக்கினியை கொடும். ஒவ்வொரு சபைகளை இருந்தும் ஜெப கூடுகை எங்க இருக்குதோ அங்கிருந்து புறப்படுகிற அக்கினி நாலா திசைகளில் தேவையோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளை உம் பக்கம் ஈர்த்து கொண்டு வரும்படி ஒப்பு கொடுக்கிறோம். என் ஆண்டவரே, நீரே கர்த்தர் என்பதை ஆண்டவரே அறியும்படி செய்வீராக. உமது கரத்துல கொடுத்து ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. எங்கள் வீடுகளுக்கு தேவனுடைய ஆலயத்திலிருந்து பெற்று வருகிற விடுதலையை, சந்தோஷத்தை, சமாதானத்தை, வரங்களை, கிருபைகளை சுமந்து கொண்டு சத்தியத்தை, வார்த்தையை, விடுதலையின் வார்த்தையை சுமந்து கொண்டு வந்து எங்கள் குடும்பங்களிலே அவைகளை பரப்பி நிரப்பி ஆண்டவரே, நாங்கள் எங்கள் குடும்பங்கள் நடுவிலே ஆண்டவரே பா, நாங்கள் அநேகருடைய வாழ்வின் நடுவிலே புதுமையாக ஆண்டவரே நிற்கும்படி எங்களை பலப்படுத்துவீராக. உமது கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறப்பா. அடே, நாங்கள் அறுப்புக்கு வேலையாளாக வர ஆயத்தம் ஆண்டவரே, எங்களை கரம் பிடித்து நடத்துவீராக. ஆண்டவரே, உமது கரத்தில் நாங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.